ஹரிஹ ஓம். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. தொடர்ந்து சென்ற அத்தியாயத்தில் இரண்டாம் திருமொழியில் திருமாலிருஞ்சோலை மலையை பலபடியாக அருளிச் செய்து தமக்கு திருப்தி ஏற்படாததால் மீண்டும் இத்திருமொழியில் அம்மலையை குறித்தே வேறு வகையாக பேசுகிறார் நம்முடைய பெரியாழ்வார். ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். நான்காம் பத்து மூன்றாம் திருமொழி முதல் பாசுரம். உருப்பிணி நங்கை தன்னை மீட்பான் தொடர்ந்து ஓடிச் சென்ற உறுப்பனை ஓட்டிக் கொண்டிட்டு உரைத்திட்ட உரைப்பன்மலை பொறுப்பிடை கொன்றை நின்று முறி ஆழியும் காசும் கொண்டு விருப்பொடு பொன் வழங்கும் வியன் மாலிருஞ்சோலை அதே. உருப்பிணி நங்கை தன்னை ருக்மிணி பிராட்டியை கண்ணனிடமிருந்து மீட்டுக்கொண்டு போவதற்காக அக்கண்ணனை பின்பற்றி ஓடி வந்த அவன் அண்ணனான ருக்மிணி என்றவனை வழியடக்கி பிடித்து தேரில் கட்டி மீட்பான் ஓடிச் சென்று உறுப்பனை ஓட்டி கொண்டிட்டு அவனை ருக்மி என்றவனை வழியடக்கி பிடித்து தேரில் கட்டி அவமானப்படுத்தி பரிகாசம் செய்வோம்னு சொல்லுவோம் இல்லையா, பரிபவம் படுத்தி அவமானப்படும்படி செய்து மிடுக்கையுடைய உரைப்பன் மலை, உரைத்திட்ட உரைப்பன் மலை, மிடுக்கையுடைய கண்ணன் வாழும் மலையானது. அந்த மலை எப்படிப்பட்டது? பொறுப்பிடை கொன்றை நின்று முறி ஆழியும் காசும் கொண்டு விருப்பொடு பொன் வழங்கும் வியன் மாலிருஞ்சோலை அதே. பொறுப்பிடை மலையானது, அந்த மலையில் இருக்கும் கொன்றை மரங்கள் பொன் மோதிரங்கள் போன்ற பூ நரம்புகளையும் இதழ் பூக்கொத்துக்களையும் பொற்காசு போன்ற பூ இதழ்களையும் வாரிக்கொண்டு விருப்பொடு அது முறிந்து ஆழியும் மோதிரங்கள் போல தோன்றுகிறதாம். அந்த கொன்றை மரங்களில் இருக்கும் பூத்து குலுங்கும் அந்த மொட்டுக்கள் பூக்கள் காசுகளாகவும் இதழ்களெல்லாம் பூ நரம்புகளை போன்றும் வாரிக்கொண்டு விருப்பொடு பொன் வழங்கும், விருப்பத்தோடு பிறருக்கு அப்படியே அந்த இது பூ தொங்குற அந்த பூவினுடைய இதழ்களை பார்க்கறதுக்கு விருப்போடு பிறருக்கு கொடுப்பவை போன்று இருக்கப்பட்டது அந்த வியன் ஆச்சரியமான அந்த வியன் மாலிருஞ்சோலை இதை இப்படிப்பட்டது திருமாலிருஞ்சோலையாக இருக்கிறது என்கிறார். கஞ்சனும் காளியனும் களிரும் மருதும் எருதும் வஞ்சனையில் மடிய வளர்ந்த மணிவண்ணன் மலை நஞ்சுமில் நாகம் எழுந்து அணவினளிர் மாமதியை செஞ்சுடர் நாவலைக்கும் திருமாலிருஞ்சோலையதே.
கஞ்சனும் காளியனும் கம்சனும் காளியன் என்ற நாகமும் குவளையாபீடம் களிரும் குவளையாபீடம் என்னும் யானையும் மருதும் யமலார்ஜினங்களும் மருதுகள் மருத மரங்களும் எருதும் அரிஷ்டன் என்கின்ற அரிஷ்டாசுரன் என்ற ரிஷப வாகனமும் எருதும் ஆகிய இவைகளெல்லாம் எப்படி இருக்கிறது? தன்னுடைய வஞ்சனையினால் மாளும்படி, வஞ்சனையில் மடிய வளர்ந்த வஞ்சனையினால் மாளும்படி செய்து மணிவண்ணன் மலை வளர்ந்த மணிவண்ணன் மலை திருவாய்ப்பாடியிலே வளர்ந்தவனான கண்ணன் வாழும் மலையானது அது எப்படி இருக்கிறது? நஞ்சூமில் நாகம் நஞ்சை கக்கும் பாம்பு உயர எழுந்து எழுந்து அணவி நளிர் மாமதியை, அந்த சந்திரனை, சந்திரன் எங்க இருக்கு, பூமி எங்க இருக்கு, எழுந்த அணவி நளிர் மாமதியை சந்திரனை கிட்டி நாக்கினால் வளைத்து, நாக்கினால் நா வளைக்கும் செஞ்சுடர் சிவந்த தேஜசுடைய சிவந்த அழகுடைய நாக்கினால் வளைத்து உட்கொள்ளும், உட்கொள்ள பார்க்கின்ற அப்படிப்பட்ட அந்த நாகம் அப்படி இருக்கிறதாம், வளைத்திருக்கும் அப்படிப்பட்டு இருக்கிறது திருமாலிருஞ்சோலை என்கிறார். தொடர்ந்து மண்ணு நரகன் செய்த சூழ் போகி வளைத்து எரிந்து கன்னி மகளிர் தம்மை கவர்ந்த கடல் வண்ணன் மலை புன்னை செருந்தியொடு புனவேங்கையும் கோங்கும் நின்று பொன்னரி மாலைகள் சூழ்பொழில் மாலிருஞ்சோலை அதே. மண்ணு நரகன் தன்னை அழிவற்றவனாக, இவன் வேஸ்ட்டு, இவனுக்கு ஒன்றுமே இல்லை, இவன் துப்பன் அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா? மண்ணு தன்னை அழிவற்றவனாக நினைத்து பொருந்த கிடந்த நரகன் நரகாசுரனை கொல்ல வேண்டிய வகையை ஆலோசித்து சூழ்ச்சி செய்து செய்த சூழ் போகி ஆலோசித்து வளைத்து எறிந்து அவனை தடுத்து சக்கரத்தை விடுத்து கொன்று அவனை சக்கராயுதத்தால் விடுத்து கொன்று அவன் அங்கங்கு இருந்து கொண்டு கன்னி மகளிர் தம்மை கவர்ந்த அங்கங்கு இருந்து கொண்டு வந்த கொண்டு வந்து வைத்திருந்த கன்னி பெண்களை கைப்பற்றி கவர்ந்த கொள்ளை கொண்ட அந்த கன்னி பெண்களை எல்லாம் காப்பாற்றியவனான கடல் வண்ணன் தேவி தனக்கு கைப்பற்றிய தனக்கு தேவிமாராக்கிய கடல் வண்ணனாகிய கண்ணன் வாழும் அந்த மலையானது எப்படி இருக்கிறது? புன்னை செருந்தியோடு புன்னை மரங்களும் செருந்தி மரங்கள் வேங்கை புனவேங்கை புனத்தினுண்டான வேங்கை அது ஒரு வகையான மரங்கள், கோங்கு மரம் அதுவும் ஒரு வகை மரம், கோங்கு மரங்கள் வேங்கை மரம் ஆகியவை வரிசையாக இருந்து பூப்பதனால் அது பூக்கும்போது எப்படி இருக்குது, அதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்? பூவை பார்த்தாலே அழகுதான், பூனாலே அழகுதான்.
இருந்து பூப்பதுனா பொன்னரி மாலைகள் சுற்றி இருப்பது. அது மாலை மாதிரி இருக்கும். அது அந்த ஒவ்வொரு மரத்தினுடைய பூக்களையும் பார்க்கும்போது அப்படியே தூரத்துலேருந்து அது பார்த்தா மாலையை கட்டி வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். பொன்னரி மாலைகள் சூழ், பொன்னரி மாலைகள் சுற்றி இருப்பது போல தோன்றுகின்ற அந்த சூழ் பொழில், சூழ் பொழில் மாலிருஞ்சோலையதே. மாலைகள் சுற்றி இருப்பது போல தோன்றுகின்ற சோலைகளை உடைய திருமாலிருஞ்சோலையாகும் என்கிறார். தொடர்ந்து பார்க்கலாம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர் ஹரி.